அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிகவும் ஒரு அற்புதமான நாளுங்க. அனைவருமே பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான என்னன்னு பார்த்தோம்னா, அற்புதமான நாளாக வந்திருக்கின்ற மாசி மாத வளர்பிறை பிரதோஷங்க. சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு நாளென்றே சொல்லலாங்க. நம்முடைய கர்ம வினைகள் நீக்கி அதனால நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களை எல்லாமே விளக்கக்கூடிய தெய்வமாக சிவபெருமான் திகழ்கிறார் என்றால் அதில் எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. நமக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை கொடுப்பவர் இந்த சிவபெருமான் தாங்க. இந்த உலகத்தையே கஷ்டத்திலிருந்து காப்பாற்றி நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்கு காரணமாக இருந்ததுதான் இந்த பிரதோஷ நாளுங்க. இந்த பிரதோஷ நாளில் நாம சிவபெருமானை வழிபாடு செய்யும் போது நம்முடைய கஷ்டங்களையும் நீக்கி நமக்கு நன்மைகளை வாரி வாரி வழங்குவாருங்க. அப்படிப்பட்ட பிரதோஷ நாளன்று நாம எந்த பொருட்களை சிவபெருமான் ஆலயத்திற்கு வாங்கி கொடுத்தால் நாம கேட்ட வரம் கிடைக்கும் என்றுதான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோங்க. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயன்படட்டும். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். பொதுவாகவே வாரத்தின் முதல் நாளான திங்கட்கிழமை தான் சிவபெருமானுக்கு உரிய வழிபாட்டு நாள் என்றே நாம சொல்லுவாங்கங்க. ஆனா இந்த பிரதோஷ நாள் இன்றைய தினம் மாசி மாத வளர்பிறை செவ்வாய்க்கிழமையோடு வந்திருப்பதனால சிவபெருமானை வழிபாடு செய்வதை விட, அதாவது திங்கட்கிழமை வழிபாடு செய்வதை விட இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை பிரதோஷ வழிபாடு நாளில் சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு அதிக அளவில் நமக்கு பலன் கிடைக்குங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷ நேரத்தில் நடைபெறக்கூடிய அபிஷேகங்களில் அனைத்து விதமான தேவர்களும் கலந்து கொள்வாங்க என்று ஒரு விதமான கருத்தை நாம ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்போம். அதனால தான் அந்த நேரத்தில் நாம் சிவாலயம் சென்று சிவபெருமானை வழிபாடு செய்தோம் என்றால் சிவபெருமானின் அருளோடு அங்கே இருக்கும் அனைத்து தெய்வங்களின் அருளையுமே நம்மால் பெற முடியும் என்பதால் தான் இந்த பிரதோஷ வழிபாடு என்பது மிகவும் ஒரு சிறப்புக்குரிய நாளாகவே இருக்குங்க. அனைவருமே இந்த பிரதோஷ நேரத்தில் கலந்து கொண்டு சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க சகோதர சகோதரிகளே. அதுவும் இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷமானது செவ்வாய்க்கிழமையோடு இந்த மார்ச் மாதம் 11ஆம் தேதி வந்திருக்கின்றதுங்க. இன்றைய தினத்துல நாம சிவபெருமானை வழிபாடு செய்வதோடு சிவபெருமான் ஆலயத்திற்கு மிகவும் எளிமையான இந்த இரண்டு பொருட்களை நாம வாங்கி சிவபெருமானின் ஆலயத்திற்கு கொடுத்தோம் என்றால் நாம கேட்ட வரம் கிடைக்குங்க. இந்த அற்புதமான நாள் 100 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் வந்திருக்கிறதுங்க. மிகவும் அற்புதமான நாள். நினைத்த காரியம் நினைத்தபடி நமக்கு கேட்டபடி கிடைக்குங்க. தவற விடாதீங்க. பொதுவாகவே சிவபெருமான் அபிஷேக பிரியர் என்பதால அவருக்கு அபிஷேகத்திற்காக நம்ம ஆலயத்திற்கு திரவிய பொடியை வாங்கி கொடுப்பது ரொம்பவும் நல்லதுங்க. எத்தனையோ பொருட்களை நாம் வாங்கி கொடுத்தாலும் இந்த திரவிய பொடியை வாங்கி கொடுப்பதன் மூலம் சிவபெருமான் வந்துட்டு மனம் மகிழ்ந்து நாம் கேட்ட வரத்தை தருவாருங்க. அதோடு சிவபெருமான் ஆலயம் பிரகாசமாக இருப்பதற்காகவே ஆலயத்திற்கு தீபம் ஏற்றுவதற்காக எண்ணெயும் திரியும் நம்ம சமர்ப்பிப்பது ரொம்பவும் நல்லதுங்க. அப்படி சிவபெருமான் ஆலயத்திற்கு எண்ணெய் வாங்கி கொடுக்க இயலாவில்லை என்றாலும் திரியை மட்டுமாவது வாங்கி கொடுப்பது ரொம்பவும் நல்லதுங்க. பலரும் எண்ணெய் வாங்கி தானம் செய்வாங்க. ஆனால் திரியை வாங்கி கொடுப்பது என்பது அந்த அளவிற்கு யாரும் அதை யோசிக்க மாட்டாங்கங்க. அப்படி பலரும் செய்யாத ஒரு தானமாகத்தான் இந்த திரியானது இருக்கின்றதுங்க. பஞ்சு திரியை வாங்கி சிவாலயத்திற்கு தீபம் ஏற்றுவதற்காக கொடுக்கலாம். இப்படி கொடுப்பதன் மூலம் அந்த திரியினால் உருவான தீபம் எப்படி இருளை நீக்கி பிரகாசத்தை கொடுக்கின்றதோ அதே போலதான் நம்ம வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி நம்ம வாழ்க்கையில் இன்பமும் மகிழ்ச்சியும் கொடுப்பார் அந்த சிவபெருமான். இன்றைய தினத்தில் பிரதோஷ நேரத்துல அதிக அளவில் செலவுகள் எதுவும் ஏற்படாமல் குறைந்த அளவே செலவு செய்யக்கூடிய இந்த இரண்டு பொருட்களையுமே முழு மனதோடு சிவபெருமான் பக்தர்கள் முழு மனதோடு வாங்கி உங்கள் அருகில் இருக்கும் ஆலயத்திற்கு, சிவாலயத்திற்கு இந்த மாசி மாத செவ்வாய்க்கிழமை வந்திருக்கக்கூடிய பிரதோஷ நேரத்தில் இதை சமர்ப்பிப்பதன் மூலம் சிவபெருமானின் அருளை பெற்று நினைத்த காரியத்தை நிறைவேற்றி இந்த வளர்பிறை பிரதோஷ தினத்துல செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கின்ற பிரதோஷ நேரத்தில் உங்களில் எத்தனை பேர் நீங்க மாதம் மாதம் அதாவது பிரதோஷ நேரத்தில் கலந்து கொள்வீங்க என்பதை உங்கள் கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய என்ற வாசகத்தை பதிவிடுங்க. மேலும் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே உங்க நண்பர்களுக்கும் உங்க உறவினர்களுக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.